அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Pudukkottai மாவட்டம் Vengaivayalல இன்றைக்கு எஸ்சி எஸ்டி ஸ்பெஷல் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா மக்களே, விடுதலை சிறுத்தை கட்சியின் சைடில் இருந்து இந்த Pudukkottai மாவட்டம் Vengaivayalல மலத்தை கலந்த விவகாரத்துக்காக ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணப்பட்டிருக்கிறது மக்களே. இது தள்ளுபடி பண்ணது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தை வடிவேல் சொல்கிற மாதிரி, அட பாவமே இவ்வளோ பண்ணி மண்டமே உள்ள கொண்டையே மறந்துட்டேனப்பா அப்படின்னு சொல்லுவார் பாருங்க மக்களே. அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துக்குன்னு சொல்லலாம் மக்களே. என்ன டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Pudukkottai மாவட்டம் Vengaivayalல தண்ணீர் தொட்டில் மலத்தை கலந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று பேர் தான் குற்றவாளி அப்படிங்கிறதை சிபிசிஐடி உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். சுதர்ஷன், முரளிராஜா, முத்துகிருஷ்ணன் மக்களே. இப்போ இந்த ஒரு இந்த ஒரு வழக்கு சம்பந்தமாக இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சார்ஜ் ஷீட்டை ஆன்லைனில் ஃபஸ்ட்டு லோட் பண்ணுவாங்க. அது பண்ணிட்டாங்க. அது பண்ணதுக்கு பிறகு இந்த சார்ஜ் ஷீட்டை கன்சர்ன் நீதிமன்றத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு ஆல்ரெடி இந்த வழக்கு போடப்பட்டிருந்த எஸ்சி ஸ்பெஷல் கோர்ட்டில் போயிட்டு சிபிசிஐடி என்ன மனு போட்டிருக்காங்கன்னா, இந்த வழக்கில் மூன்று குற்றவாளிகளும் எஸ்சி எஸ்டி சம்பந்த, அதாவது அவங்க மூன்று பேரும் எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால எஸ்சி எஸ்டி கூட கீழே வராது அப்படின்னு இந்த கோர்ட்லேருந்து ஜேஎம் கோர்ட்டுக்கு மாற்ற சொல்லி உத்தரவு ஒரு மனு போட்டிருக்காங்க மக்களே. இப்போ இந்த மனுவை எதிர்த்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திரு பாப்பா மோகன் அவர்கள் அப்பியர் ஆகியிருக்காருன்னு சொல்லப்படுகிறது. அவர் என்ன சொல்லியிருக்காரு, உத்தரவு என்ன வாதம் வச்சிருக்காரு, மனு போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை எஸ்சி எஸ்டி பிரிவிலிருந்து மாற்றக்கூடாது அப்படின்னும், இந்த நீதிமன்றம் இந்த சார்ஜ் ஷீட்டை ஏற்றுக்க கூடாது அப்படின்னும், இந்த வழக்கை மீண்டும் மறு விசாரணை செய்யணும் அப்படின்னு ஒரு உத்தரவு ஒரு மனு போட்டிருக்கார். இப்போ இந்த மனுவை எப்படி நீதிபதி வந்து தள்ளுபடி பண்ணுறாங்கன்றதை பார்க்க வேண்டும் மக்களே. அதாவது என்ன சொல்கிறாங்க இவங்கனால், twenty four twelve two thousand two அன்னைக்கு ஒரு குழந்தை அந்த Vengaivayal கிராமத்தில் உடம்பு சரியில்லாமல் போகுது, காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னும். ஸோ அடுத்த நாள் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி அந்த குழந்தையை கூட்டு ஹாஸ்பிட்டல் போனப்போ ஹாஸ்பிட்டலில் தண்ணியில் வந்து ஏதோ கலந்துருக்குதுங்க, அதனால் அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு டாக்டர் சொன்னதாகவும், உடனே இருபத்தாறு டிசம்பர் அன்னைக்கு ஒரு மூன்று பேர் மேலே அந்த க இந்த டேங்க்கு மேலே ஏறி பார்த்ததாகவும், அதில் மலம் மிதந்துக்கிட்டு இருந்ததாகவும், அதை அப்படியே வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து எல்லாருக்கும் பரப்பி விட்டதாகவும், இந்த ஒரு சம்பவத்தில் இந்த மூன்று பேரை குற்றவாளி சேர்க்க சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள், மலத்தை கலந்தவங்க அவங்க இல்லை அப்படின்ற வாதத்தை முன் வச்சிருக்கிறாங்க மக்களே. இது எவ்வளோ அபத்தமான வாதம்ன்ற நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் மக்களே. இன்றைக்கு நீதிமன்றத்திலும் நாம் ஆறு மாதத்திற்கு முன்னாடி வீடியோ போட்டப்போ என்ன வாதத்தை நாம் இங்கே வீடியோ வீடியோவில் முன் வச்சோமோ அதே வாதத்தின் அடிப்படையில் தான் விசாரணை சென்றிருக்கிறது. அந்த விசாரணையுடைய முடிவும் அந்த வாதத்தின் ரீதியாக இருந்திருக்கிறது என்றதே சந்தோஷத்தை கொடுக்குது மக்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு அறிவியல் பூர்வமாக வந்து விசாரணை நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம் காமிச்சிருக்காங்கன்றதை பார்க்க வேண்டும். அதாவது இவங்க சொல்கிறபடி பார்த்தா இருபத்தி நாலு டிசம்பர் அன்னைக்கு மலத்தை டேங்கை கலந்துருக்கிறதா இவங்க சொல்கிறாங்க, இவங்க வாதத்தை பொறுத்தளவுக்கு. ஆனால் ஒரு ஒரு நாளும் டெய்லியும் காலையிலையும் மாலையிலையும் டேங்க் தண்ணி டேங்க்கில் வந்து மோட்ரு போடப்பட்டிருக்கு, ஸோ தண்ணி உள்ளே ஃபில் ஆகிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. இதற்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணும் விதமாக எலக்ட்ரிசிட்டி போர்டிலேருந்து ஒரு விசாரணை ஒரு அந்த விசாரணை அங்கே தொடங்கியிருக்கிறாங்க. எப்படின்னா இபி போர்ட்லேருந்து வந்து அந்த பர்டிகுலர் மீட்டரை கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மீட்டரில் இருபத்தி நான்காம் தேதி இவங்க சொல்கிறபடி காலையில் மோட்ரு ஓடி இருக்கா, ஓடி இருக்கு. ஈவினிங் ஓடி இருக்கா, ஓடி இருக்கு. இருபத்தஞ்சு ஓடி இருக்கா, ஓடி இருக்கு. இருபத்தஞ்சு மதியம் ஈவினிங் ஓடி இருக்கா, ஓடி இருக்கு. இருபத்தாறு மார்னிங் ஓடி இருக்கா, ஓடி இருக்கு அப்படிங்கிற அந்த மீட்டர் ரீடிங் எடுத்திருக்கிறார்கள். ஃபஸ்ட்டு முக்கியமான எவிடன்ஸ். அப்போது இந்த மீட்டர் ரீடிங் எடுத்திருக்கிறாங்கனால் இத்தனை, அதாவது ஒரு டேங்க்குக்கு மோட்ரு மட்டும்தான் ஒரே இபி கனெக்ஷனு, வேறு எதுவுமே அங்கே இ எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்போது இந்த இடத்துல மோட்ரு ஓடி தான் இவ்வளோ யூனிட் ஓடி இருக்குன்றதை இபி கனெக்ட் இபி மூலி ஆட்கள் வந்து எடுத்து கொடுக்குறாங்க சிபிசிஐடிக்கு. ஸோ மோட்ரு ஓடிக்கின்றது ஓடி இருக்குன்றது கன்ஃபார்ம். அப்படி இவங்க சொல்கிறத போல இருபத்தி நாலாம் தேதியே அந்த தண்ணியில் மலம் கலக்கப்பட்டு அந்த தண்ணியை தான் அந்த குழந்தை குடிச்சிருக்கு அப்படின்னால் இருபத்தி நாலாம் தேதி மலம் அங்கே இருந்திருக்க வேண்டும். கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் மோட்ரு ஓடி தண்ணி வந்து அங்கே பொத பொதன்னு கொட்டி அதை ஃபில் ஆயிருக்குனால் அந்த மலம் எப்படி கரையாமல் அப்படியே முழுசாக இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் வரும். இதனை ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸர்ஸ்ட்டை போயிட்டு விசாரித்து அவங்க கொடுக்கக்கூடிய என்ன எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்கனால், ஒரு மலம் அப்படிங்கிறது கேஸ்டிக் கேஸ் மெட்டீரியல் தான். அந்த கேஸ் மெட்டீரியலை வந்து நீங்கள் ஒரு பெரிய பரப்பளவு உள்ள தண்ணியில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னால் கொஞ்ச நேரத்திலேயே அந்த மலம் வந்து கரைஞ்சி உள்ளே போயிடும். உதாரணத்துக்கு எந்த இந்தியன் டாய்லெட் எடுத்துக்கோங்க. இந்தியன் டாய்லெட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் அந்த மல மலம் உள்ளே போகுதுனால் தண்ணியில் கரைஞ்சி உள்ளே போயிடுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மேலேயே நிற்குது, கரையவே மாட்டேங்குது அப்படின்னால் நீங்கள் வந்து அந்த இந்தியன் டாய்லெட் யூஸே பண்ண முடியாமல் போயிடும். இந்தியன் டாய்லெட் இந்த கேஸ் டாய்லெட் எப்படி மலம் உள்ளே போகுதோ அது சின்ன தண்ணியில் உள்ளே போகுது, அதே மாதிரி தான் இந்த டேங்க்கில் பெரிய தண்ணி இருக்கும், தண்ணி மொத்தம் உள்ளே போயிடும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடிகின்றது, பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு எவிடன்ஸ் கொடுத்துருக்கார். ஸோ அந்த தண்ணி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு முறையும் காலை மாலை ரெண்டு வேளையும் மோட்ரு போடப்பட்டு தண்ணி ஃபில் ஆகிட்டு இருக்கு. அப்படி மலம் இருபத்தி நாலாம் தேதியே அங்கே வந்து உள்ளே உழுந்திருந்துச்சுக்கு அப்படி உழுந்திருந்திருக்கு அப்படின்னால் அப்போ கரையாமல் இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ யாரோ ஒருத்தவங்க அப்போ தான் மலத்தை போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு முன் வச்சிருக்கிறாங்க சிபிசிஐடி. இப்போ அடுத்தது இந்த இடத்துல இருக்கிற அத்தனை பேர்ட்டையும் விசாரித்து அவங்க எடுக்கும் பொழுது அந்த இடத்துல யாருடைய டவர் லொக்கேஷன் இருந்துச்சு, எத்தனை மணிக்கு இருந்துச்சு, டவர் லொக்கேஷன் இந்த சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன் இந்த நபர்கள், அதுக்கப்புறம் இந்த முரளிராஜாலாம் எத்தனை மணிக்கு அவன் ஃபோன்ஸ் எங்கெங்கே இருந்துச்சு அப்படிங்கிற டவர் லொக்கேஷன் எடுக்கிறாங்க. எடுத்தால் கரெக்டாக ஆறரை மணிக்கு இந்த டவர் லொக்கேஷன் அந்த அந்த இது மேலே காட்டுது. ஸோ ஆறரை மணி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு செல்ஃபி மாட்டுது, ஒரு வீடியோ மாட்டுது. அங்கேருந்து ஒரு சில நபர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி ஃபோன் மூலியமாக மாப்பிள்ளை மலத்தை கலந்தாச்சு, மாப்பிள்ளை வீடியோ எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆடியோவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. Crucial evidence. So இவ்வளோ எவிடன்சஸ் அடிப்படையில் இந்த விசாரணை நடந்திருக்கிறது காரணமாக இது இவர்கள் தான் குற்றவாளிகள் என்று நிரூபணமாகிறது, இவர்களுமே யாரும் குற்றவாளிகள் நிரூபணமாகிறது. ஸோ அதனால் இந்த வழக்கை சி எஸ்சி எஸ்டிலேருந்து மாற்றி ஜேஎம் கோர்ட்டு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இந்த ச தரப்பு பிபி வாதாடி இருக்கார். இதனை நீதிபதி ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கில் இந்த இந்த வழக்கு எந்த ஒரு மாற்று ஜாதிக்காரனும் மலத்தை கலக்கலை, இவங்க தான் கலந்துருக்கிறாங்க, நாடகம் பண்ண டிராமா பண்ண தான் இவங்க தான் அப்படிங்கிறதை உறுதிப்படுத்தி இந்த நீதிமன்றம் இந்த வழக்கை ஜெயம் கோர்ட்டுக்கு மாற்றிருக்கிறது மக்களை. ஸோ புது புது Pudukkottai ஜெயம் டூக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த வீ விடுதலை சிறுத்தை கட்சி எடுத்து வைத்த வாதங்களை நீதிமன்றம் ஏற்காமல் தள்ளுபடி செய்து விட்டது அப்படிங்கிறது இங்கே வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். இப்போ பாருங்க மக்களே, இதை பார்க்கும்பொழுது என்ன தோணும் பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளுக்கு இந்த படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி தான், ச்சே இவ்வளவு பண்ணி மண்டமாவில் கொண்டையே மறந்துட்டேனடா, ஆய் உள்ளே போய் டிசால்வ் ஆகுன்ற விஷயம் தெரியாமல் இப்படி பண்ணிட்டமேடா அப்படிங்கிற ஃபீலிங் இருப்பாங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இதுக்கு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி என்ன நினைப்பாங்கன்னா, இப்படிப்பட்ட முட்டாள்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி நான் மொக்கையாயிட்டுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க தோணுது மக்களே. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே இது எஸ்சி எஸ்டிலேருந்து மாற்றக்கூடாதுன்னு ஏன் உறுதியாக நான் எடுத்துக்கிறாங்கன்னு பாருங்க, யோசிச்சு பார்க்க மக்கள். என்னன்னால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எஸ்சி எஸ்டி ஆக்டில் ஒரு நபரை நீங்கள் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுறீங்க. உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, சண்டை போட்டுனா அதில் ஒரு நபர் தலித்துன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கொடுத்து கொடுக்குறப்போ சார் என்னை வந்து தலித்துன்னு சொல்லி தான் என்னை வந்து சண்டை போட்டு அடிச்சுட்டா அதான் சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். உடனே பிசிஆர் போட்டுருவாங்க. எஸ்சி எஸ்டி போடப்பட்டதுமே அந்த சம்பந்தப்பட்ட சோ கால்டு இதில் வந்து விக்டிம் சொல்லக்கூடிய அந்த நபர்களை அழைத்து தாசில்தார் ஆஃபீஸில் ஆடியோ முன்னிலையில் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் காசு கொடுப்பாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணதுமே எஸ்சிஎஸ்டியில் பதிவு பண்ணுறாங்கனால் அது சம்மந்தப்பட்ட சோ கால் டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட் இருப்பாங்க பாருங்கள், விக்டிம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவர்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் காசு கொடுக்கும் இந்த அரசாங்கம். அது இல்லாமல் அது இதுன்னு நிவாரணம் எக்ஸ்ட்ரா போயிட்டுருக்கும். ஸோ இதை இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டின் மூலியமாக ஒரு வழக்கு பதிவு பண்ணப்பட்டு இந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கிட்ட கொடுப்பாங்க. அந்த காசை வாங்குறதுக்காகவே ஊரில் பார்த்தீங்கன்னா பல பேர் நாட்டு வைக்க தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க. என்னன்னால் ஏதாவது வம்பு இழுக்கிறது, வம்பு இழுத்து அவனை வந்து வேற வேறு ஜாதிக்காரன்ட்ட வம்பு இழுத்து எப்படியாச்சும் அவனை அடிக்க வைக்கிறது, இல்லை ஏதாவது பண்ணி எவிடன்ஸ் கிரியேட் பண்ண வைக்கிறது, கிரியேட் பண்ணிட்டு போயிட்டு எஃப்ஐஆர் போட வைக்கிறது.
இப்படி பண்ண வச்சு இதை வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டை பதிவு பண்ண வச்சு அந்த படி அந்த பர்டிகுலர் நபரை அரெஸ்ட் கேட்டு பிரச்சனை பண்ணி ஸ்டேஷனில் வந்து அந்த பர்டிகுலர் ஜாதிக்காரனை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட்டு பேசுகிறது. அதாவது உங்களுக்கு எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டு இது எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஒரு அமௌண்ட்டு, போட்டதுக்கப்புறம் அரசாங்கம் தரது ஒரு அமௌண்ட்டு, அடுத்து போட்டு முடித்து அந்த பர்டிகுலர் நபர் அந்த தப்பு வந்து இவன் தாங்க வம்பிழுத்தான், நான் ஒன்றும் பண்ணலைங்கன்னா கூட எப்பா நீ தான் வம்பிழுத்த மாதிரி அவன் எஃப்ஐஆர் போட்டு சொல்லியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கப்பா, ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் ஃபஸ்ட்டு சாதகமாக இருக்க முடியுமா போலீஸ் சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா எஃப்ஐஆர் போட்டனால ரிமாண்ட் பண்ணுறாங்க. அடுத்தது இந்த ரிமாண்ட்லேருந்து அவனுக்கு வந்து பெயில் கொடுத்து இந்த வழக்கை காம்ப்ரமைஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட்டு. ஸோ மூணுத்துக்கும் அமௌண்ட்டு பேசி இதில் வந்து இந்த நாட்டு வக்கீல் செட்டில் ஆகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சம் ஒரு கஷ்டம் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது இந்த பிசிஆரை பயன்படுத்தி கொண்டு. ஸோ இந்த பிசிஆரை வந்து நீக்காமல் இருக்க ஏன் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த சம்மந்தப்பட்ட அந்த குழந்தைய வச்சிருக்கக்கூடிய குடும்பத்தாக தான் இந்த இந்த கேஸோட கம்ப்ளைனண்ட்டு. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தப்போ இது வேறு ஜாதிக்காரனாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பிசிஆர் ஃபஸ்ட்டு போட எஸ்சி போட்டாங்க. போட்டது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குற்றவாளி எஸ்சி சமூகத்தையே சேர்ந்தவர் அப்படின்னு தெரிஞ்சனால இந்த பிசிஆர் நீக்கப்பட்டு விடும், எஸ்சி எஸ்டி இருக்காது. அப்படி இல்லாமல் போச்சுன்னா இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் பணம் இல்லாமல் கிடைக்காம போயிருமே, நிவாரணம் இல்லாமல் போயிருமேன்ற காரணத்தினால தான் போராடிக்கிட்டு இருக்காங்க இந்த எஸ்சி எஸ்டி எடுக்காமல் இருக்கின்றதுக்காக. இன்று நீதிமன்றம் அதற்கு மறுப்பு தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்து விட்டது மக்களே. இதற்கு பிறகு இவங்க தரப்பு அப்பீல் போகலாம், என்ன வேணால் போகலாம். அது என்னதான் போனாலும் Vengaivayal வழக்கை பொறுத்தளவுக்கு உயர்நீதிமன்றம் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, இதை அரசியலாக்காதீர்கள்னு சொல்லிட்டாங்க, அரசியலாக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இவங்களுக்கு இந்த மாதிரியான அஜெண்டா ஒர்க் பண்ண முடியாது அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது. என்ன நமக்கு ஒரு வருத்தமான விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, ஜென்ரலாகவே இப்படி ஒரு வழக்கு அது வந்து எஸ்சி சமூகத்திற்கு ஆதரவாக ஒருத்தர் வாதாடுவார், திரு பாப்பா மோகன் அவர்கள். ஸோ இந்த மாதிரி வழக்கு வந்து கோர்ட்டில் நடந்து முடிஞ்சு வெளியே வந்ததும் பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாவும் ஒருவரை பேட்டி எடுப்பார்கள். அவர் யாருன்னா அட்வொகேட் திரு பாப்பா மோகன். அதாவது உங்களுக்கு இந்த ஜென்ரலி அதாவது அட்வொகேட் பாப்பா மோகன் அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் பேசுகிறத விட ப்ரெஸ்ஸில் பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எடுத்தது உள்ளே வந்தோடனே ஆதிக்க சாதி, பணம் படைத்தவர்கள், அதிகார பலம் படைத்தவர்கள் ஆரம்பிப்பார். இங்கே ஆரம்பித்து அடுத்தது வேறு கேஸ்க்கு போயிட்டு, அடுத்தது வந்து யுவராஜ் கேஸ்க்கு போயிட்டு, அடுத்தது வந்து மேலவளவு கேஸுக்கு போயிட்டு திரும்ப ரொட்டேஷன் வந்து விட்டுருவார். ஸோ இந்த நான் என்ன பிரச்சனைனா இந்த கேஸை பொறுத்தளவுக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தான் பேட்டி கொடுத்துருக்காரு இன்னைக்கு ஃபுல்லாக. திரு பாப்பா மோகன் அவர்கள் பேட்டி நம்ம வழிமேல் விழி வைத்து காத்திருந்தோம், ஆனால் கிடைக்கவே இல்லை மக்களே. ரொம்ப மிஸ்ஸிங் அவர் பேட்டியை. அதாவது அந்த ஒரு வேர்ட்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா ஆதிக்க ஜாதி, அதிகார பலம் படைத்தவர்கள், அதுக்கப்புறம் வந்து பணம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அப்படி ரூட்டு போட்டு you turn பண்ணி திரும்ப அங்கே போய் இங்கே போய் சுற்றி இங்கே வந்து உட்காந்துருவார். இந்த ஒரு பேட்டி மட்டும் மிஸ்ஸிங்கிறதை பார்க்க முடிகின்றது மக்களே. ஸோ பாப்பா மோகன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும் வந்து ஒரு பேட்டி கொடுக்க எதிர்பார்க்கிறோம். நினைக்கின்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.